வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்று வெற்றி செய்தியோடே வந்துள்ளேன். நீ ஜெயிக்கப் போகிறாய் தங்கமே. ஏன் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டாய்? உற்சாகத்தோடு எழுந்து நில். நீ வெற்றி பெறும் நேரமிது. எப்படி முருகா இது சாத்தியம்? எல்லாம் எதிராக உள்ளது. எனக்கு வெற்றி என்பது அத்தனை எளிதா என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்காதே. தன்னம்பிக்கையோடு போராடினால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்போது உன் எதிர்கால வெற்றியை நான் உறுதி செய்து விட்டேன். இறுதி முடிவு உனக்கான வெற்றி என்பதை சொல்லிவிட்டேன். இப்போது நீ தன்னம்பிக்கையோடு போராட ஆரம்பிக்கலாம். மலைபோல் சிக்கல்கள் குவிந்து கிடக்கிறதே என்று கலங்கிப்போய் நிற்காதே. மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் மலையும் முன் காலடியில். முயற்சி உனதானால் வெற்றியும் உன் வசமே. என் தங்கமே, வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்தே போகும். எந்த செயல் செய்த போதிலும் திறமை என்ற ஒன்றை மட்டும் வளர்த்துக்கொள். உன்னிடம் பணம் பொருள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திறமையும் நம்பிக்கையும் மூலம் வாழ்க்கையை ஜெயித்துவிடலாம். உனக்கொன்று தெரியுமா? இந்த காலம் இருக்கின்றதே காலம், அது என்னென்ன மாற்றங்களை தரும் என்பது புரியுமா? ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல நல்ல வழியையுமே நிச்சயம் தரும் இந்த பொல்லாத காலம். சோதனைகள் கஷ்டங்கள் என்று நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதில் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. குத்தும் மூசியிடமெல்லாம் வாதாடி கொண்டிருந்தால் ஆடை தன் அழகை இழந்துவிடும். வெட்டும் கத்தரி கோலிடம் எல்லாம் வாதாடினால் ஆடைகள் தன் வடிவமைப்பை இழந்துவிடும். சில காயங்களும் ரணங்களும் நம்மை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
குத்தலையும் வெட்டுதலையும் தாங்கிக் கொள்ளும் ஆடைகள் அழகாக மாறுகின்றதல்லவா? அதுபோலதான் கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஏற்றுக்கொண்டு தாங்கி நிற்கும் போது நீயும் வாழ்வில் நேர்த்தியாக இருப்பாய். எதற்காகவும் வருந்திக் கொண்டே இருக்காதே. எப்பொழுதும் சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டத்திற்கு காரணமானவர்களையும் கூட. நாம் வாழும் நோக்கமும் நாம் செல்லும் நோக்கமும் நல்லதாக இருக்கும் பொழுது நாம் வாழும் வாழ்க்கை ஒளிமயமாக மாற்றம் பெறும் என்பதில் துளி சந்தேகம் இல்லை. இத்தனைக்கும் மேல் அப்பா நான் உன்னோடு இருக்கும்போது எதற்காகவும் கவலைப்படாதே. தைரியமாக உன் முயற்சிகளை கையில் எடு. வெற்றி உனக்கே உரித்தாகும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.